திருவண்ணாமலை மாவட்ட கழக புதிய நீதி கட்சியினுடைய செயலாளர் இல்ல திருமணம், அவரது மகன் திருமணத்திற்கு வருகை தந்திருக்கிறேன். அருணாச்சல ஈஸ்வரர் உலகம் முழுவதும் இன்று போற்றப்படுகின்ற திருக்கோயில், அந்த ஆலய தரிசனத்தில் கலந்து கொண்டிருக்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் என்னுடைய சொந்த மாவட்டம். இந்த சொந்த மாவட்டத்திலே திருவண்ணாமலையினுடைய வளர்ச்சி அபார வளர்ச்சி என்று சொல்ல முடியும். நான் கல்லூரி காலத்திலிருந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 15 முறை நான் காலையிலே கிரிவலம் வந்துவிட்டு, அப்போதான் கிரிவலம் இல்லை, மலை சுற்றுவோம். மலை சுற்றி விட்டு மேலே 4 மணிக்கு போயிட்டு அங்கே வந்து தீபம் ஏற்றிட்டு வருவோம். ஆனால் அந்த திருவண்ணாமலைக்கும் இப்போ இருக்கிற திருவண்ணாமலைக்கும் சம்பந்தமே இல்லாமல் வளர்ந்திருக்கிறது. சாலை வசதிகள், வியாபார வசதிகள், லட்சக்கணக்கான மக்கள் அன்றாடம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மொத்தத்திலே திருவண்ணாமலைக்கு கிட்டத்தட்ட 42 ரயில் வந்து போகிறது. வடநாட்டிலே இருந்து கூட ரயில்கள் வருகிறது. ஆகவே ரயில் போக்குவரத்தை மத்திய அரசு இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இந்து கோயில் என்பது மிக முக்கியமான கோயிலிலே திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய கோயில் மிகப்பெரிய கோயில். அந்த கோயில் இந்தியா முழுவதும் இருந்து மக்கள் தரிசிக்க வேண்டும் என்ற வகையிலே மத்திய அரசு இன்னும் அதிகமான ரயில்களை விட வேண்டும் என்று ரயில்வே துறை அமைச்சரையும் பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து எப்போது திருப்பதி அளவுக்கு திருப்பதிக்கு இணையாக திருவண்ணாமலை வந்திருக்கிறதோ, திருப்பதியிலே ஏர்போர்ட் வசதி செய்யப்பட்டிருக்கிறது, திருவண்ணாமலையிலும் ஏர்போர்ட் வசதி செய்ய வேண்டும். எப்படியும் கிட்டத்தட்ட அது ஆய்வு எடுத்து அதற்கான திட்ட மதிப்பீடு ஒதுக்கி அந்த வர 4 ஆண்டு காலம் ஆகும். மொத்தத்திலே இப்போதே அதை ஆரம்பிக்க வேண்டும் என்று புதிய நீதி கட்சியின் சார்பில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களிடம் மனு கொடுக்க இருக்கிறோம். இந்த எளிதாக இந்தியா முழுவதும் இருக்கின்ற வியாபாரிகள், இந்தியா முழுக்கும் இருக்கின்ற வசதி படைச்சவர்கள் இந்த ஆலயத்திற்கு நேரடியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை மத்திய அரசு விமானம் கொண்டு வந்து, ஏன்னா வேலூரில் ஏர்போர்ட் இருக்குது, அது இன்னும் செயல்படலை. ஏன்னா வெரி ஷார்ட் டிஸ்டன்ஸுன்றதுனால ஆப்ரேட் பண்ணல. திருவண்ணாமலை வந்து கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் வருது, அதனால் இது ஆப்ரேட் பண்ண முடியும். அதனால் இந்த சின்ன ATR ரக விமானங்கள் எளிதாக வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அவர்களுக்கு பொதுவாக தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை பார்க்கிறவர்கள் இந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒன்றுதான் 3 முறை 13 ஆண்டு காலம், 12 ஆண்டு, 13, கிட்டத்தட்ட 13 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக இருந்திருக்கிறார். அதற்கு பிறகு திமுக ஒரு முறை, அதிமுக ஒரு முறை, திமுக ஒரு முறை, அதிமுக. அதிமுகவிற்கு கோபம் வரும்போது திமுகவுக்கு வாக்களிக்கிறார்கள். திமுக மீது குற்றச்சாட்டுகள் வரும்போது அதிமுக ஆதரிக்கிறார்கள். இதுதான் தொன்று தொட்டு வருகின்ற பழக்கம். மொத்தத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குறைகள், தவறுகள், இந்த நிலைமையை எளிதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தக்க வைத்துக் கொள்ளும். அது போன்ற ஒரு மக்கள் விரோத சக்தி என்று கூட அதை நான் குறிப்பிட விரும்பவில்லை. பொதுவாக எல்லா வீட்டிலேயும் வீடு வரி ஏற்றப்பட்டிருக்கிறது, மின்சார வரி ஏற்றப்பட்டிருக்கிறது. மின்சாரத்திற்கு அடிஷ்னல் டெபாசிட் அது ஒன்ஸ் ஃபார் ஆல் கட்டினா ஓவர். இது போன்ற உயர்வுகள் ஒரு பக்கம் இருக்கிறது. அதை விட மக்கள் பயப்படுவது எங்கேயோ ஒரு பணக்காரர்களிடத்திலே, வசதி படைத்தவர்களிடத்திலே இருந்த ஒரு மதுவும் கஞ்சா பொருட்களும் இன்றைய தினம் கல்லூரி வரை, கிராமங்கள் வரை வந்திருக்கிறது. அன்றாடம் 30 கிலோ 50 கிலோ கொக்கைன் பிடித்தார்கள், கபீன் பிடித்தார்கள் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கு. இதுதான் மக்களை பயமுறுத்து கொண்டு இருக்கிற விஷயம். பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பும்போது அல்லது பள்ளிகளுக்கு அனுப்பும்போது பயப்படுகிறார்கள். அந்த நிலைமையை திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே அதிலே அவருக்கு மிகப்பெரிய பலவீனம் நிச்சயமாக இருக்கும். அவங்க தான் மேஜர் ரோல் எடுக்கிறாங்க ஒவ்வொரு முறையும். அது வந்து தேர்தலுக்கு முன்னே, நீங்கள் எல்லா தேர்தலுக்கு முன்னே 6 மாதத்துக்கு முன்னே பாருங்க, அவங்க என்ஜிஓக்கள் அதை எடுப்பாங்க கையில், அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்குவாங்க. இதை வந்து ஒரு வாய்ப்பாக அவங்க பயன்படுத்துவாங்க. அதனால் ஒரு பக்கம் அரசினுடைய கஜானா ஒரு பக்கம் பிரச்சனை, ஒரு பக்கம் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கிறது. வாக்குறுதிகள் அனைத்தும் செய்து விட்டார்களா என்றால் இல்லை என்று சொன்னால் முதலிலே நீட்டை ஒழித்து விட முதல் கையெழுத்து, அது இல்லை. அதற்கு அடுத்து எத்தனையோ அதே போல பல மத்திய அரசு திட்டங்களை மாநில அரசு திட்டங்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஹவுசிங் ஸ்கீம் மத்திய அரசினுடைய திட்டம் தான், 100 நாள் மத்திய அரசு திட்டம் தான். அதுபோல் அரிசி கொடுக்கிறது மத்திய அரசினுடைய திட்டங்கள். அதே போல பல 90% ஏன் இப்போ வந்து மாநில அரசினுடைய திட்டமாக நல்வாழ்வுத்துறையிலே 3 லட்சம் ரூபாய் வரை ஆப்ரேஷன் செய்வதற்கு வசதி கொடுத்தார்கள். ஆனால் மத்திய அரசு பிரதமருடைய காப்பீட்டு திட்டத்தில் அதை அவங்க 5 லட்சம் வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் பிரதமருடைய காப்பீட்டு திட்டம் தான் நடக்குதே தவிர மாநில அரசுடைய திட்டங்கள் நடக்கிறதில்லை. அதனால வந்து நிறைய திட்டங்கள் மத்திய அரசு திட்டங்களை மாநில அரசு திட்டங்களாக மாற்றி செய்கிறாங்க. அதை மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் 1,81,00,000 கொடுத்துருக்கதா ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. அது வந்து நிதி இல்லையா?
அது இது வரைக்கும் மறுப்பு சொல்லியிருக்காங்க. நிதி அமைச்சருடைய பதிலுக்கு மறுப்பு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? மொத்தத்தில் பொழுதி வாரி தூற்றுவது மத்திய மாநில மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு. மத்திய அரசை பொறுத்தவரை இன்னும் வெளிப்படையாக சொன்னோம்னா, இந்திய நாடு நம்முடைய பாரத பிரதமரை கோயில் கட்டி கும்பிட வேண்டும், அப்படிப்பட்ட திட்டங்களை பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். நான் சமீப காலமாக ரஷ்யாவுக்கு சென்றிருக்கேன், சமீபமாக பல நாடுகளுக்கு சென்றிருக்கேன். கட்டமைப்பிலே, இந்தியாவினுடைய கட்டமைப்பிலே நாற்கரமாக இருந்தாலும் சரி, ஏர்போர்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது ரயில் துறையாக இருந்தாலும் சரி, எல்லா துறையிலும் இந்தியா முன்னோடியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நான் மாஸ்கோ டு குர்ஸ்க்கு ஒரு ஸ்டேட் போனேன். அப்போ ஒரு நம்பர் 1 டாப்பஸ்ட் ட்ரெயின் சொன்னாங்க. அதில் ஒரு புஷ்பேக் கூட இல்லை, சும்மா கட்டையில் ஆர்டினரி சேர் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ். அதுபோல் ஒரு எஸ்கலேட்டர் கிடையாது, பெட்டி நம்ம தூக்கின்னு போனோம். அதுபோல் நம்ம வந்து எல்லா துறையிலும் முன்னேறி இருக்கோம். ஐடி துறையாக இருக்கட்டும், இராணுவத்துறையாக இருக்கட்டும், விமானத்துறையாக இருக்கட்டும், ஏர்போர்ட்டுகள் அதிகமாக இந்தியாவிலே அதிக ஏர்போர்ட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். ரயில் நிலையங்கள் இப்போது ரயில் நிலையங்கள்லாம் முன்பெல்லாம் எப்படி இருந்திருக்கு, இப்போது திருவண்ணாமலை அதுபோன்று காசியிலிருந்து இதுவிலே இருந்து அயோத்தியிலிருந்து எல்லா இடங்களிலேயும் ரயில் நிலையங்கள் புதுப்பிக்கப்படுகிறது. மொத்தத்திலே ஒரு வளர்ச்சி அடைந்த இந்தியாவாக பாரத பிரதமர் மாற்றிக்கொண்டிருக்கிறார். நாம் தன்னிறைவை அடைந்திருக்கிறோம். பொருளாதாரத்திலே 13வது இடத்திலே இருந்த போது பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்கும் போது 13வது இடம், இப்போது 5வது இடத்திலே வந்தோம். இப்போது ஜப்பானை பின்தங்கி ஜப்பானை விட 4வது இடத்திற்கு வந்திருக்கிறோம். அடுத்த ஆண்டு 3வது இடத்திற்கு வரக்கூடிய பொருளாதார புள்ளி ஆய்வுகள் வந்து கொண்டிருக்கிறது. மொத்தத்திலே இந்தியாவை ஒரு பொருளாதார நாடாக, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய நாடாக, இராணுவத்துறையை இப்போ பிரம்மோஸ் ஏவுகணைகள் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், டாங்கிகளை நாம் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம், ஒரு சில அதிநவீன விமானங்களை வாங்கி கொண்டிருக்கிறோம். அதுபோன்று இப்போ 3 ஆண்டு காலத்துக்கு முன்பு வந்த கொரோனாவிலிருந்து 85 நாடுகளுக்கு இந்தியா எப்பொழுதும் அமெரிக்கா தான் உதவி செய்யும், ரஷ்யா உதவி செய்யும். முதன் முதலாக இந்தியனுடைய வரலாற்றிலேயே 85 நாடுகளுக்கு இலவசமாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கொரோனா தடுப்பூசிகளை நாம் ஏற்றுமதி செய்திருக்கோம் இலவசமாக. அப்படி உலகத்துக்கு நாம் பல இடங்களிலே பல செய்திகளிலே நாம் முன்னோடியாக இருந்து கொண்டிருக்கிறோம். மொத்தத்திலே இப்போ அமெரிக்காவினுடைய முதல் பிரச்சனையே பாரத பிரதமர் எல்லா நாட்டுக்கும் தலைவராகிறார், எல்லாருக்கும் வேண்டியவராகிறார் என்பதற்காகத்தான் இந்த வரி ஏற்றம், அவர் மீது ஒரு சிறிய சிறிய கோபங்கள். அதனால இந்தியா மிகப்பெரிய வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கிறது, பொருளாதாரத்திலே மேலே வந்திருக்கிறது, கட்டமைப்பிலே மேலே வந்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் ஒரு மிகப்பெரிய இப்போ பீகாரிலே அதற்கு கிடைத்த வெற்றி அதுதான். ஏதோ ஏதோ சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பீகாரிலே கிடைத்த மிகப்பெரிய வெற்றி பாரத பிரதமர் மோடிக்கு கிடைத்த வெற்றி. அதுபோன்று வருகின்ற தமிழ்நாட்டிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நிச்சயமாக தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றம் வரும்.
செங்கோட்டை.
ஒரு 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 இடத்துல 541 வாக்கு இருக்குது. ஒரு இடத்துல 300 வாக்கு இருக்குது. ஒருத்தருக்கு 12 இடத்துல இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் அது போல 20 இடத்துல இருக்கு. இது வந்து முறையா ஜனநாயக நாட்டில்?
சார் 10 வருஷமா இது நடக்குதுங்களே.
ஜனநாயக இல்லை பிரதர், 10 வருஷம் இல்லை பிரதர், இப்பதான் ஒன்று ஒன்றா தோண்டி எடுக்கிறாங்க எவ்வளவு பிரச்சனை இது உள்ள இருக்குன்னு. ஆனால் தேர்தல் அப்ப ஒரு தவறான ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பாது.
இல்ல, தேர்தல் முடிஞ்ச பிறகு பண்ணலாம் இல்லையா? அது எப்படி இது இருந்தா தவறான
அப்ப இப்ப நீங்க டபுள் ஓட்டு பண்ண முடியாது. இப்போ நீங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தா எங்க உங்களது இருந்தாலும் அது கட் ஆயிடும்.
இல்ல, ஓட்டு இருக்கிறவங்க தான் இப்ப நீக்கிறாங்க.
அப்படி நீக்க முடியாது. அதுக்கு இன்னும் 2-3 கடை நீக்க முடியாது.
நிறைய இருக்கு.
நீ வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நீ கொடுக்கலாம். அடுத்து செகண்ட் ரவுண்ட் அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. மூணாவது விடுபட்ட இதுவங்க 10 நாளுக்கு டைம் கொடுப்பாங்க. 3 முறை அது சுற்று இருக்கு. அதில் யாருக்கு வாக்கு விட்டது முதல் வாக்காளர் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ண உடனே உனக்கு வாக்கு விட்டு போயிருந்தா நீ அப்ளிகேஷன் கொடுத்து நீ முறைப்பா உள்ள போயிடலாம். டபுள் ஓட்டு, த்ரிபிள் ஓட்டு, 500 ஓட்டு, 600 ஓட்டு, திருட்டு ஓட்டு, இந்த கள்ள ஓட்டுக்களை போடுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போவோம். ஆகவே ஒரு சிலர் பயப்படுகிறார்கள். விஜயினுடைய இயக்கத்திற்கு ஒரு வலு சேர்ந்திருக்கிறது என்று அதை எடுத்துக்கொள்ளலாம். என்றால் இவருக்கு இருக்கின்ற 50-52 ஆண்டு அனுபவம் அந்த இயக்கத்தின் மீது ஒரு பெரிய லீடர்கள் இல்லை, அனுபவம் பெற்றவர்கள் இல்லை என்ற ஒரு குறை இருக்கிறது. அந்த குறையை இப்பொழுது இவர் சென்றிருப்பதால் அது மாறும்.
இதனால அதிமுக இழப்பு எதனா இருக்கு?
இழப்பு என்பது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை இரண்டே இரண்டு தான். 40% பேர் ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுறன்ற மனப்பான்மை தமிழ்நாட்டிலே இருக்கிறது இன்று வரை. நம்முடைய ஓட்டு செல்லாமல் போய்விடுமோ, இவனுக்கு போட்டா தோத்துருவான் என்ற எண்ணம் வந்தாவே அவனுக்கு போடுறது இல்லை. நம்ம ஓட்டு, நம்ம போடுற ஓட்டு எம்பி ஜெயிக்கணும், நம்ம போடுற எம்எல்ஏ ஜெயிக்கணுன்ற உணர்வு 30-40% இருக்கு. அதுதான் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகிறோம். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் தொங்கு சபையா இதுவெல்லாம் நடக்குதுல இவங்க கூட்டணி ஆட்சின்னு. இங்க அப்படி இல்லை. பள்ளிப்பட்டுலேருந்து கன்னியாகுமரி வரை ஒரே மாதிரி அந்த தேர்தல் நேரத்தில் முடிவாயிடும். அப்படி எடுத்துக்கூடாது. அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாங்கள் வந்து 6லேருந்து 8 தொகுதியை நாங்கள் கேட்க முடிவெடுத்திருக்கோம். புதிய நீதி கட்சி 6லேருந்து 8 இடங்கள், நிறைய கூட்டணிகள் இணைந்தா நாங்கள் 6க்கு இறங்கிடுவோம். கூட்டணிகள் குறைவாக இருக்கும்போது நாங்கள் 8 சீட்டு கேட்போம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் 2014 ஒரு எம்பி வாங்கியிருக்கோம், 19ல் எம்பி நின்று இருக்கோம், 7000ல் தோல்வி விட்டுருக்கோம். அதுக்கு அடுத்ததும் 24ல் ஒரு எம்பி வாங்கியிருக்கோம். அங்கே 6 எம்எல்ஏ தொகுதி எலிஜிபிள் இருக்கும். அதனால வந்து நாங்கள் நிச்சயமாக இந்த திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டத்தில் 2 தொகுதியில் போட்டிடுவோம். அந்த 6 தொகுதியில் 2 தொகுதி திருவண்ணாமலை மாவட்டம், ஒன்று ஆரணி கேட்போம், இங்கே திருவண்ணாமலை அல்லது கீழ்பெண்ணாத்தூர் கேட்போம் கூட்டணியில்.
இல்ல சார், குறிப்பா இங்க வந்து அமைச்சர் இப்ப சமீபத்துல அதான் சார் போயிட்டு இருக்கு.
இப்ப சமீபத்துல தான் போயின்னு இருக்குது. அதனால
தான் இந்த கேள்வி உங்களோட கேட்டது.
தான் கேட்கணும். 2026ல வாய்ப்பு இருந்தா நீங்க நிப்பீங்களா?
எல்லாம் அண்ணாமலையாருக்கு தான் வெளிச்சம்.
ஏன்னா அவரோட தந்திரம் ஃபுல்லா அரசியல் தந்திரம் சரி, கல்லூர் தந்திரம் உங்களுக்கு நன்கு அறிந்தவர்.
எல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். இதெல்லாம் அண்ணாமலையார் தான் முடிவெடுக்கணும் இதுக்கெல்லாம்.